அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த புடவையில் வித்தியாசமாக ஓரம் எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க வீடியோவில் அது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ புடவையில் பாருங்கள், நல்ல பகுதி முந்தானியில் நல்ல பகுதி இருக்குது இல்லைங்க, அந்த பகுதி இப்படி வச்சுக்கிறோம். இந்த பகுதி இப்படி வச்சுட்டு ஓரத்தில் இப்படி மடிச்சுக்கிறோம். நல்ல பகுதியில் தான் வச்சு ஓரத்தில் பாருங்கள் ரெண்டரை இன்ச்சு இப்படி மடித்து பெரிய தையல் வச்சு ஓட்டலாங்க. ரெண்டரை இன்ச்சுக்கு நல்ல பகுதி துணியோட முந்தானியில் நல்ல பகுதி மேலே ரெண்டரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கிறோம். பாருங்கள், நல்ல பகுதி தான், கெட்ட பகுதியில் உள்கடையில் நல்ல பகுதி மேலே அந்த ஓரத்தில் தளவு இருக்குல்லங்க, அதை ரெண்டரை இன்ச்சுக்கு மடித்து பெரிய தையல் பெரிய தையல் வச்சு ஓட்டிக்கலாம். பட்டு புடவையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரம் சீலை வழுக்கிட்டு வர ஆரம்பிக்கி, அதனால் வந்து நம்ம அந்த ரெண்டரை இன்ச்சு இருக்குதான்னு அடிக்கடி செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு பெரிய தையல் வச்சு ஓட்டலாங்க. இந்த தையல் வந்து கடைசியாக நம்ம எடுத்து விட்ற மாதிரி இருக்குது, அதனால் வந்து பெரு தையல் தான் இப்போ இந்த ஒரு லைனுக்கு மட்டும் வைக்கிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு இருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் அடிக்கிறேன். கீழே வரைக்கும் அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சு பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம். இது ஒரு மாடலாக இருக்குதுங்க. நம்ம சேனல்களில் ரெண்டு சேனலில் நான் பார்த்தேன் இது மாதிரி போட்டிருந்தாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இந்த பட்டு புடவைக்கு இப்படி ட்ரை பண்ணலான்னு நானும் இப்படி அடிக்கிறேங்க. இப்போது கீழே வரைக்கும் அதே ரெண்டரை இன்ச்சுக்கு இப்படி அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்ல பகுதி மேலே நம்ம அடிச்சிருக்கிறோமா. இனி அந்த ஓரத்தில் மும்மூணு இன்ச்சுக்கு ஓரத்தில் மடித்து அடிச்சிருக்கிறோமில்லங்க, அந்த இடத்துல மூணு மூணு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணலாம். மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த தளவில் நம்ம மடிச்சடித்த பகுதியில் ஃபோல்டிங் சைடில் இப்படி மும்மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். நம்ம அடித்தது பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்டில் அடிச்சிருக்கிறோம். மூணு மூணு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். கீழே வரைக்கும் இப்படி மூணு இன்ச்சு குறிச்சிட்டோங்களா. இப்போ அந்த மூணு இன்ச்சுக்கு இடையில இடையில இப்போ நம்ம அந்த ஓரம் பெரிய தையல் வச்சு அடிச்சிருக்கிறோமில்லங்க, அங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டு ரெண்டுக்கு இடையில இப்படி ஒவ்வொரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மூணு இன்ச்சுக்கு இடையில இடையில அந்த ஓரத்தில் நம்ம தையல் ஓட்டி இருக்கிறோமில்லங்க, அந்த தையல்கிட்ட மார்க் பண்ணக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு முன்னாடி தள்ளி கரெக்டாக இந்த மூணு இன்ச்சு சென்டர் இருக்குல்லங்க, அந்த சென்டர் பார்த்து பார்த்து இப்படி குறிச்சிக்கலாம். நாம் அதுக்கு அரை இன்ச்சு தள்ளி தான் நம்ம அந்த பெரிய தையல் வச்சு ஓட்டியிருக்கிறோம். அந்த பெரிய தையலுக்கு முன்னாடி அரை அரை இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிட்டோங்களா. இனி வந்து நாம் தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ அந்த ஓரத்தில் மூணு இன்ச்சுக்கு இது பண்ணியிருக்கிறோமில்லங்க, அந்த சென்டருக்கு புள்ளி வச்சுருக்கிறோமில்ல, அதுக்கு கொண்டு போகிற தையலை இங்கேருந்து ஆரம்பித்து ரெண்டு தையலை இப்படி போட்டுட்டு இந்த கரெக்டாக அந்த பாயிண்ட்டு கொண்டு போகிறோம். நம்ம தைச்சதில் அந்த பெருந்தையல் வச்சு ஓட்டி இருக்கிறோம்லங்க, அதில் கொண்டு போயிடக்கூடாது. அது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வேணும். கரெக்டாக நம்ம அந்த ரெண்டு இது மூணு இன்ச்சுக்கு சென்டரில் நம்ம குறிச்சிருக்கிறோம்லங்க, அங்கே போய் போய் ஊசியை திருப்பிக்கணும். அங்கே போய் இப்படி நிறுத்திடணும். ஊசியை திருப்பிட்டு நாம் துணியை திருப்பி ஊசியில் இப்படியே கொண்டு வரோம். அப்படியே நிறுத்திட்டு துணி மட்டும்தான் திருப்பணும். நம்ம அந்த பெருந்தையல் வச்சு ஓட்டின வரைக்கும் கொண்டு போயிடக்கூடாது. இன்னும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அந்த மும்மூணு இன்ச்சுக்கு இடையில ஒவ்வொரு மார்க் பண்ண முடியலங்க, கரெக்டாக அந்த மார்க்கில் கொண்டு போய் போய் துணி திருப்பிக்கலாம். ஊசி நிறுத்தி நிறுத்தி அப்படியே துணி திருப்பிக்கிறோம். ஃபோல்டிங் சைடில் நம்மளுக்கு நான் அந்த எட்ஜு வரைக்குமே அந்த தையல் கொண்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே மட்டும் நாம் குறிச்சிருக்கிற பக்கம் மட்டும் கொண்டு வந்து கொண்டாந்து துணியை இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ பாருங்கள், கடைசி வரைக்கும் வந்துட்டு கடைசியில் ரெண்டு தையல் சக்கா போட்ட மாதிரி போட்டு நிறுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து நீ சென்ட்ரலில் அந்த விவியாக இருக்குது இல்லைங்க, அதில் சென்ட்ரல் இந்த பெரிய தையல் போட்டிருக்கிறோம்லங்க, அதை எடுத்து விட்டுறலாம். அது எடுத்து விட்டோம் கடைசியில் இப்படி பாருங்கள், அந்த விவியாக போட்டோம்லங்க, அதுக்கு வந்து இப்படி சென்ட்ரலில் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி கரெக்டாக கார்னர் வரைக்கும் அந்த தைய கட் பண்ணிக்கணும். ஆனால் துணி விட்டு தான் நம்ம வெட்டணும். அந்த துணி எதுக்கு விட்றோன்னா நம்ம திருப்பி வரையில் நம்மளுக்கு அந்த முக்கோணம் முக்கோணமாக இருக்கிறதுல துணி வந்து நம்மளுக்கு நல்லா மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக மட்டும் இப்படி பிசுறு வெட்டிட்டு அந்த கார்னர் வரைக்கும் இப்படி சேப்பு வெட்டிக்கணும். அப்போ தாங்க நம்மளுக்கு அந்த கார்னர் பகுதியெல்லாம் நல்லா திரும்பி கொடுக்கும்ல, அதுக்காக அந்த தையல் வரைக்கும் கொண்டு போய் நம்ம வெட்டிக்கிறோம். பார்த்து வெட்டணும். துணியில் அந்த ஓரமாக கொண்டு போகிறதுனால ரொம்ப துணி வெட்டி இருக்கிறதுல அதை கரெக்டாக அந்த தையல் வரைக்கும் கொண்டு போயிடணும். அந்த வெட்டுறதை முன்னாடி வெட்டுறது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டினா போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இனி வந்து நாம் அந்த வெட்டி வெட்டி விட்ருக்குறோமில்லங்க, இப்போ நம்ம அந்த எக்ஸ்ட்ரா விட்ருக்கிறது எதுக்குன்னா துணி நம்மளுக்கு மந்தமாக வருது நம்ம திருப்பி கொடுக்கையில். இப்போ பாருங்கள், இப்படி திருப்பினோம்னா அழகாக நம்மளுக்கு திருப்பி கொடுத்துக்கு. ஒரு ஊசிக்கு இது இருந்ததுனாலும் ஏதோ ஒரு குச்சியாட்டம் எடுத்துனாலும் அந்த கார்னர் கரெக்டாக ஷார்ப்பாக எடுத்து விட்டுக்குங்க. இப்படி கரெக்டாக நம்ம வந்து அந்த துணி வெட்டி இருக்கிறவங்களும் கொஞ்சம் விட்டுத்தான துணி வெட்டணும். அதெல்லாம் வந்து இப்போ இந்த பகுதியில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தடிமனாக கிடைக்கி. அதனால் வந்து அந்த துணி கொஞ்சம் விட்டு வெட்டுறோம். அந்த கார்னருக்கு மட்டும்தான் நம்ம ஷேப்பு கரெக்டாக தையல் வரைக்கும் வெட்டுறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே திருப்பியாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். இனி இதிலெல்லாம் வந்து அந்த எட்ஜில் ஒவ்வொரு தையல் போட்டுக்கலாம்.
கரெக்டாக மடித்து வச்சு கொஞ்சம் கூட பிசுறு இருக்கிறதுக்குள்ளாத கரெக்டாக துணியை திருப்பி வச்சு நாம் பாட்டுக்கு அப்படியே ஏக ஒவ்வொரு தையல் அடிச்சுட்டு வரலாம். கரெக்டாக அந்த ஓரத்துலேயே அடிச்சுக்கலாம். இந்த ஓரத்துலேயே ஒவ்வொரு தையல் ஓட்டிகிட்டு வரலாம். இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறது நம்ம நல்ல பகுதியில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். உள்பகுதியில் நம்ம துணி திருப்பி வச்சு அடித்தோம்லங்க, அதில் வந்து அந்த பிசுறு இருக்குது. நாம் அந்த நல்ல பகுதியில் அடிச்சு தான் மறுபடியும் கெட்ட பகுதியில் துணி திருப்பித்தான் இப்போ நம்மளுக்கு இந்த we shape இவ்வளோ அழகாக கிடச்சிருக்குது. இப்போ அந்த பிசுறு வந்து நம்மளுக்கு கெட்ட பகுதிக்கு போயிடுச்சு. நாம் முதல் ஸ்டார்ட் பண்ணுறது நல்ல பகுதி மேலே வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை திருப்பி கொடுக்கையில் அந்த பகுதி வந்து நம்மளுக்கு உள்பக்கமாக போயிடுது. இப்போ இந்த ஓரத்துலையே இப்படியே ஒரு தையல் ஓட்டிகிட்டு வரலாம். இந்த புடவை கொடுத்த கஸ்டமர் வந்து ஓரத்தில் ரெடிமேடு அந்த முடிச்சு போட்ட மாதிரி இருக்கும்லங்க அந்த குஞ்சம், அதை வாங்கி வச்சு ஓரம் அடிக்க சொன்னாங்க. அது கடைக்கு போகணுமே அப்படின்ட்டு சரி சேனலில் பார்த்துட்டு இருந்தேன், இது ஒரு வித்தியாசமாக இப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்களா, சரி இவங்களுக்கு இப்படியே ட்ரை பண்ணிடலான்னு இப்படி அடிச்சிட்டேங்க. இதுவும் பார்க்குறக்கும் நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. இதில் இடையில நம்ம அந்த we shape இருக்குது பாருங்கள், அந்த வி ஷேப்பில் அந்த கார்னர்லலாம் நாம் இந்த ப்ளவுஸுக்கு வைக்கிற மாதிரி ஹேங்கிங் வச்சோம்னாலும் அந்த பாசி தொங்குற மாதிரி இன்னும் அருமையாக இருக்குது. இதுலேயே இடையில இடையில அந்த ஹேங்கிங் தொங்குற மாதிரி வச்சோம்னா பாசி கோர்த்து கோர்த்து ஒரு நாலஞ்சு குட்டி பாசி வச்சு அதுக்கப்புறம் இந்த பெரிய பாசி வச்சோம்னா டேப்லெட் பீடு வச்சு கரெக்டாக இது பண்ணிட்டோம்னா அருமையாக இருக்குது. இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி தான் இப்படி அடிச்சிருக்கிறேன். இதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பட்டு புடவைக்கு. கரெக்டாக இந்த கார்னர்லலாம் இப்படி அடிச்சுக்கலாம். ஓரம் கரெக்டாக எடுத்து வச்சு அடிச்சுக்கலாம். அடித்து அந்த ஓரத்தில் ரெண்டு மூணு சக்கை தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இனி உள்ளே அந்த பிசுறு இருக்குது இல்லைங்க, அந்த பிசுறை வந்து மடிச்சு அடிக்கணும். இப்போ திருப்பிடணும்ல, அந்த திருப்பினதில் உள்பகுதியில் இப்படி அரைஞ்சு நம்ம விட்டுருக்குறோமில்லங்க, அதில் வந்து அந்த பிசுறு வந்து மடித்து விட்டு ஏக ஒரு தையல் போட்டுக்கலாம். பிசுறு நம்மளுக்கு வெளியே தெரியாது, அதுவும் கவர் ஆகி பிசுறுவெல்லாம் உள்ளே வச்சு இப்படி ஒரு தையல் போட்டுக்கலாம். நான் இப்படி ஒரு தையல் போட்டேன் கடைசியில் அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டோம்லங்க, அதுக்கு இன்னொரு தையலும் சேர்த்து ரெட்டவை தையலாக இருக்கட்டு பார்க்குறக்கு அழகாக இருக்குன்ட்டு இதை அடித்து முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தையல் அந்த கார்னர்கள்லாம் அந்த வி ஷேப்பில் அப்படியே மறுபடியும் இன்னொரு தையலை ஒட்டிட்டு வந்தேங்க. அது பார்க்குறக்கு இன்னும் நல்லா அருமையாக இருக்குது.
அவ்வளோதான். பிசுறெல்லாம் ஒரு துளி கூட நம்மளுக்கு தெரியாது. ஏகம் இப்படி அடிச்சிட்டதுனால முன்னாடி பின்னாடி பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க. இதில் பாருங்கள், அந்த ஓரத்தில் நான் இன்னொரு தையல் ஓட்டிகிட்டு வரேன். அது பார்க்குறக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு தையல் ஓட்டினதில் இப்போ ரெட்டை வரியாக ஓட்டிகிட்டு வரேன். இன்னொரு தையல் ஓட்டையில் நல்லா இருக்குதுங்க. அதுவும் சீலை பூரா அப்படி ஓட்டிக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரெண்டு வரியாக நான் தையல் ஓட்டியிருக்கிறேன். ஒரு வரி ஓட்டினாவே போதும். இடையில இதுக்கு வந்து ஹேங்கிங் வச்சிட்டோம்னாலும் டேப்லெட் பீடு கோர்த்து சின்ன பாசிகளை வச்சு கோர்த்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.